தமிழக வெற்றிக் கழக தலைவரான விஜய் குறித்து விமர்சிக்க வேண்டாம் என்று அதிமுகவினருக்கு edapaadi Palaniswami அறிவுறுத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. திமுக ஆட்சியின் மீதான விமர்சனங்களை தீவிரப்படுத்த edapaadi Palaniswami அறிவுறுத்தியுள்ள நிலையில் தொண்டர்கள் விரும்பியது போல மெகா கூட்டணி அமைக்கப்படும் என நம்பிக்கையுடன் பணியாற்றுங்கள் என்றும் தெரிவித்துள்ளார். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுக்கு குறைவான காலமே உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் edapaadi Palaniswami தலைமையில் அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடந்து வருகிறது. அதிமுகவின் வளர்ச்சிப் பணிகள், மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் குறித்து எண்பத்தி இரண்டு மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் செயலாளர்களுடன் பல்வேறு அமர்வுகளாக edapaadi Palaniswami ஆலோசனையை நடத்தி வருகிறார். முதல் நாள் கூட்டத்தில் ஜூன் மாதம் இறுதிக்குள் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை முடிக்க நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாவது நாள் ஆலோசனைக் கூட்டம் அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் edapaadi நிர்வாகிகளுக்கு வழங்கியிருக்கிறார் சில அறிவுறுத்தல் என்னவென்றால், விஜய் மற்றும் தவெகவை விமர்சிக்க வேண்டாம் என்று தடை விதித்துள்ளார். அதற்கு பதிலாக திமுக ஆட்சியின் மீதான விமர்சனங்களை அதிகரிக்கவும், குறிப்பாக மு க ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் மீதான விமர்சனங்களை அதிகரிக்கவும் அறிவுறுத்தியிருப்பது தெரியவந்துள்ளது. அதேபோல் தொண்டர்கள் விரும்பியது போல அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைக்கப்படும், அதற்கேற்ப நம்பிக்கையுடன் பணியாற்றுங்கள் என்றும் edapaadi Palaniswami கூறியிருக்கிறார். இதனால் அதிமுக கூட்டணிக்குள் தமிழக வெற்றிக் கழகம் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அதிமுகவை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விமர்சிப்பதே கிடையாது. இதே அணுகுமுறையை அதிமுகவும் கையில் எடுத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இரண்டு நாட்களுக்கு முன்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு சகோதரர் விஜய் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தார். இதே கருத்தை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் வலியுறுத்தியிருந்தார். இதனால் அதிமுக தமிழக வெற்றிக் கழக பாஜக கூட்டணி இணையுமா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் edapaadi அவர்கள் விஜய் மீதான விமர்சனங்களுக்கு தடை விதித்திருப்பதால் அந்த கூட்டணி இன்னும் சில மாதங்களில் உறுதியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.